பெரம்பலூர் அருகே வேப்பூரில் அகில இந்திய விவசாய சங்கம் மற்றும் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் காடூர் கிராமத்தை சேர்ந்த கோபி என்பவர் தனது நிலத்தில் மக்காசோளம் விவசாயம் செய்து உள்ளார். இதனைத் தொடர்ந்து புதுவேட்டக்குடியில் இழங்கி வரும் பாலாஜி என்ற உரக்கடையில் கடந்த மாதம் 09-10-2025 தேதி அன்று தனது நிலத்திற்கு ஐந்து மூட்டைகள் உரங்கள் வாங்கியுள்ளார். அவர் வாங்கி சென்ற உரம் மூட்டையில் கலப்படம் உரங்கள் உள்ளது என்பதை தெரிந்த கோபி பாலாஜி உரக்கடையில் கேட்டுள்ளார். ஏன் கலப்படமாக உள்ளது என்று கேட்டுள்ளது. அதற்கு அவர் நன்றாக கரைத்தால் கரைந்துவிடும் என்று கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கோபி அங்கு இருந்து சென்று தனது மக்காசோளம் நிலத்தில் உரத்தை நீரில் கலந்து பயிர்களுக்கு வைப்பு போட்டு பின்னர் தெளித்து உள்ளார். ஆனால் பயிர்கள் சேதமடைந்து உள்ளது. இதனை பற்றி பாலாஜி உரக்கடையில் கேட்டு உள்ளார். அதற்கு அந்த உரிமையாளர் எந்த பதிலும் கூறாமல் சென்று உள்ளார். இதனால் அதிருப்தி அடைந்து விவசாயி கோபி இதனை பற்றி விவசாய சங்கத்திடம் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து இன்று வேப்பூர் ஒன்றியம் வேளாண்மை துறை அலுவலகம் விவசாய சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.